வாழ்வே தவம், யாவும் சிவம். என் இனிய சிவ சொந்தங்களுக்கு வணக்கம், நமச்சிவாய. என்கிட்ட வந்த ஒரு கேள்வி, அம்மா நீங்கள் நிறைய சினிமா பார்ப்பீங்களோ? ஆமாம், நிறையாவே பார்ப்பேன். பல்வேறு மொழிகளில் பார்ப்பேன். சீனா மொழியில் பார்ப்பேன், ஆங்கில மொழியில் பார்ப்பேன், தமிழ் மொழியில் பார்ப்பேன், ஹிந்தி மொழியில் பார்ப்பேன், நிறையா பார்ப்பேன். இதுதான் என் பதில். ஒரு மாதிரியாக பார்த்தாங்க. ஏன்பா என்ன விஷயம்? இல்லை, இந்த ஆன்மீக பயணத்தில் இருந்து கொண்டு இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளார போகிறது சரிதானான்றது கேள்வி. எனக்கு சிரிப்பு வந்துருச்சு. ஏன் சொல்லுங்கள்? இப்போது சமீபத்தில் போட்ட ஒரு பதிவில் கூட நான் ஓஹோ கிக்கு ஏறுதே பாட்டிலேருந்து ஒரு வரியை எடுத்து சொன்னேன். நம்மளோட கண்ணோட்டம் ஒரு ஒரு விஷயமும் தீர்மானிக்குது. நான் ரொம்ப நிறையா நிறையா படங்களை ரசிச்சிருக்கேன். அந்த படங்கள் எல்லாமே நிறைய விஷயங்களை எனக்கு காட்டியிருக்கு. அப்போ ஒரு முறை ஏதோ ஒரு பேச்சுவார்த்தையில் இருக்கும்போது ஈசன் வந்துட்டு இந்த உலகம் முழுவதும் நிறைந்திருக்கிறான், எல்லாத்துக்குள்ளாரையும். அதை தேடி எடுக்கிறது நம்மளோட பொறுப்பு. நம்ம இதுக்குள்ளார இல்லை, இதில் இல்லை, இது இல்லைன்னு நம்ம நினச்சி ஒதுக்குறோம். நம்ம சினிமா மேலேயோ பாட்டு மேலேயோ எந்த ஒரு பொருள் மேலேயும் நம்ம அதீத ஒரு பற்றுக்குள்ளாரையோ ஒரு போதைக்குள்ளாரையோ நம்ம போகல. அதுக்குள்ளார இருக்கிற ஈசன் தான் நம்மளை உண்மையிலேயே ஈர்க்குது. அப்போது இப்போ மாணிக்க வாசகர் எடுத்துக்கிட்டாருன்னா அவர் என்ன பண்ணுறாரு, குழந்தைங்க விளாடுதுங்க இல்லையா, அந்த விளாட்டில் ஒரு பாட்டு ஈசன் மீது அவர் பண்ணி கொடுக்குறாரு. பூ பறிக்கிறாங்களா, பூ அள்ளி கொய்யாமோ, ஊஞ்சல் ஆடுறாங்களா, பொண்ணு சல்லாடு. அந்த மாதிரி செய்கிற விஷயத்துக்குள்ளார சிவ பாடலை கொண்டாந்து சேர்த்தார். இப்போ நான் என்ன சொல்கிறேன், பார்க்குற விஷயங்களுக்குள்ளார அதுக்குள்ளார இருக்கிற சிவத்தை தேடுங்க. இப்போது இது கேட்டால் நிறைய பேர் யோசிப்பீங்க. உயிரேன்ற ஒரு படம் வந்துச்சு, அதில் தையா தையான்னு ஒரு பாட்டு. எந்த ஒரு நிபந்தனைகளும் வைக்காமல் ஒரு திறந்த மனநிலையோடு அந்த பாட்டை கேளுங்க.
உண்மையிலேயே நம்ம கூத்தபெருமான் தான் நம்மளுக்கு நினைவுக்கு வரும். தையா தையா, ஒரு மாணிக்கம், ஒரு நாள் இரு நாள் பயணம், உன்னால் என் மனம் அடைந்தது பாதி, உன்னால் என் மனம் இழந்தது பாதி. ஒவ்வொரு இடத்துலையும் சிவபெருமானை தான் காட்டும். அவ்வளோ அழகா நிறைய. இது ஒரு பாடல் இல்லை, இன்னொரு பாடல் அதே படத்துலேருந்து சொல்ல, பூங்காற்றே பூங்காற்றினிலே நினைக்கிறேன், டக்குன்னு வார்த்தை வரல. அது எம்பெருமானை நான் தேடி கொண்டிருந்த காலம், அவன் என் கூட தான் இருக்கான்றது உணராத காலம் அது. அப்படி ஒரு நாள் பாட்டு கேட்கறதுக்குன்னு உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே தொடர்ந்து மறுபடியும் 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 கேட்டுட்ருப்பேன். அது அவ்வளோ தூரம் உள்ளுக்கு பாதிப்பு ஏற்படுத்துச்சு. நீ கிடைக்கலையே, ஒரு மலைத்துளி, ஒரே ஒரு மலைத்துளி கடலில் கலந்துட்டா அதை நம்மளால் தேட முடியுமா? தேட முடியாது. அப்படி தான் ஈசன் அவன் ஒரு துளியாக எல்லா இடத்துலையும் இருக்கிறான். ஒரு சில இடங்கள்ல அதிகமாக தெரியுது, ஒரு சில இடங்கள்ல தெரியல. அது தேடத் தொடங்கி அதை பார்க்கிற நிலைப்பாடு நம்மளுக்கு வந்துருச்சுன்னா எல்லாத்துக்குள்ளாரையும் நம்மால் சிவனை அனுபவித்து கொண்டே இருக்க முடியும். இதுதான் முக்கியம். படம் வேண்டாம், சினிமா கூடாது. அதில் சினிமா கொஞ்சம் தேர்ந்தெடுத்து பாருங்கள். சில சினிமா வந்துட்டு ரொம்ப வன்மையாக தேவையில்லாத விஷயங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி நான் மற்றவங்ககிட்ட கேட்டுட்டு தான் இது பார்க்கலாமா வேணுமான்னு தீர்மானிப்பேன். எப்படிப்பா படம்? ஆஹா, இந்த படம் உனக்கு ஒத்து வராதுன்றவாங்க நம்மளோட இருக்கிறவங்க. அப்பயே தெரிஞ்சிடும் அதில் ஏதோ விஷயங்கள் என் மனசை பாதிக்கும். ஏன்னா ஈசனோட நம்ம பயணிக்க என்ன ஆகும்னா ரொம்ப மென்மையாக ஆகிட்டே இருப்போம். அந்த மென்மைக்குள்ளார ஒரு வக்கரமான விஷயம் வந்துச்சுன்னா நமக்குள்ளார வலியே எடுத்துரும். அதனால் நல்ல படங்களை பார்த்து சந்தோஷப்பட்டு அதுக்குள்ளார நம்ம சிவன் நமக்கு என்ன காட்டுறான்னு அனுபவித்து மகிழ்ந்துக்கிட்டே இருப்போம். எல்லா இடத்துலையும் சிவனை நாடுவோம். ஏன்னா நம்மோடு இருக்கும் ஈசன் நம்மளை தொடர்ந்து வழி நடத்தி கொண்டே இருக்கின்றான். நன்றி, நமச்சிவாய.